அந்த பதினேழாம் நம்பர் பிளாட் பரபரப்பாக இருந்தது. அங்கு வசிப்பது ராகவன், மீனாட்சி என இரண்டே பேர்தான். திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் ராகவனின் அசுரத்தனமான கோபம் அவர்களுடன் இன்னும் மூன்று பேர் வசிப்பதை போன்றே ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது. இந்த கதையை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ASHMI CHANNEL-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். தனியார் நிறுவனம் ஒன்றில் எம்டியாக இருந்தான் ராகவன். அவனுக்கு கீழ் அறுபது ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். தன்னை பார்த்து அனைவரும் பயப்பட வேண்டும் என்று நினைக்கும் ரகத்தை சேர்ந்தவன். எம்டி என்பதால் அவன் திட்டினாலும் சகித்து கொள்ளும் தன்மை கொண்டு பயப்படுவதாக நினைத்து கொள்வான் ராகவன். இந்த எண்ணம் வீட்டிலும் தொடர்ந்தது. எம்ஏ எக்கனாமிக்ஸ் படித்தவள் மீனாட்சி. பள்ளி பருவத்திலிருந்தே நீச்சலில் சாம்பியன். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தாள். திருமணத்திற்கு பின் ராகவன் இஷ்டப்படாததால் வேலையும் விட்டுவிட்டாள். ராகவனுக்கு கம்பெனி மட்டுமல்ல, வீட்டிலும் தான் தான் பாஸ் என்ற எண்ணம் மேலோங்கி இருந்தது. எதற்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகி மாதத்தில் இரண்டு முறையாவது மீனாட்சியை அடித்து விடுவான். அவள் பெரிதாக எந்த தவறும் செய்திருக்க மாட்டாள். ஆனாலும் அவன் கை அவள் கன்னத்தை பதம் பார்க்கும். எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் கண்களை இறுக மூடி அமைதியாக நிற்பாள் மீனாட்சி. அவள் சீரிட்டு வெளியேறியதும் அவன் கண்களில் இருந்து தண்ணீர் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும். சில சமயம் அவள் இப்படி அமைதியாக நிற்பதை கூட தன்னை அவமானப்படுத்துவதாக உணர்வாள். அடி வாங்கிட்டு அமைதியாக நிற்கிறாயே, சூடு சுரணை இல்லையா? திரும்பி என்னை அடிக்கணும்னு உனக்கு தோணலையா என்பான். அப்போதும் அமைதியாகவே நிற்பாள் மீனாட்சி. அலுவலகத்தில் இன்றும் இப்படித்தான். பி ஏ மாலதி ஒரு முக்கியமான கடிதத்தில் சில பிழைகளை செய்துவிட அவளை கூப்பிட்டான். எஸ் சார், மாசம் ஐந்தாம் தேதி ஆனதும் சம்பளம் வாங்க தெரியுதல்ல, வேலையில் கவனம் வேண்டாமா? சாரி சார். என்ன சாரி பூரின்னு எதை ஒன்று நல்லா கற்று வச்சிருக்கிறீங்க? ஆ ஒன்னா சாரி சார் சாரி சார் என்று சொல்லி தப்பிக்க வேண்டியது. இப்பவே சரி பண்ணி எடுத்து வந்துடுறேன் சார். கோபத்தில் கடிதத்தை அவள் முகத்தில் விட்டெறிந்தான். மாலதிக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. ஆனால் அந்த கம்பெனியில் சேர்ந்து ஒரு ஆண்டுதான் ஆகிறது. சார், நீங்க பாஸாக இருக்கலாம், அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு. நீங்க தப்பே பண்ணதில்லையா? போன மாசம் சிஎம்டி உங்களை வாங்கு வாங்குன்னு வாங்கினாரே, உங்களுக்கு தெரியாதா? நினைச்சு பார்ப்பீங்களா? டென்ஷன் பல மடங்கு அதிகரிக்க என்ன செய்கிறோம் என்று புரியாமல் அவளை அடிக்க கையை ஓங்கினான் ராகவன். அடுத்த கணம் அவனுக்கு தான் செய்ய இருந்த தவறு புரிய கையை கீழே இறக்கினாள். அந்த சமயம் பார்த்து கம்பெனி சிஸ்டம் வனிதா உள்ளே நுழைய ராகவனுக்கு கெட்ட நேரம் துவங்கியது. இதுதான் சமயம் என்று மேலிடத்திற்கு புகார் செய்ய போவதாக பயமுறுத்தினாள் மாலதி.
வனிதாவின் நேரடி சாட்சியும் இருக்கிறது. மாலதியிடம் மன்னிப்பு கேட்க, பிரச்சனை முடிக்க அவன் ஈகோ தடுத்தது. அன்று மாலை சோகத்துடன் வீடு திரும்பினான் ராகவன். அவன் ஏதோ பிரச்சனையில் இருக்கிறான் என்பதை உணர்ந்தாள் மீனாட்சி. இருப்பினும் மீனாட்சி கேட்க யோசனையாக இருந்தாலும் மனது கேட்கவில்லை. கோபம் வந்தால் ஒரு அறை கொடுப்பான், பார்த்து கொள்ளலாம் என விசாரித்தாள். அன்று அலுவலகத்தில் நடந்ததை சொன்னாள் ராகவன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவானாலும் பேசி தீர்த்துக்கிடலாம், கவலைப்படாதீர்கள் என்றாள் மீனாட்சி. மாலதியின் மொபைல் எண்ணை வாங்கி அவளிடம் பேசி வீட்டு விலாசத்தை தெரிந்து கொண்டு என்னோட வாங்க என்றாள். எங்கே என்று கேட்டான். வாங்க சொல்றேன் என்றாள் மீனாட்சி. ராகவனை அழைத்து மாலதி வீட்டிற்குள் சென்றாள். கதவை திறந்த மாலதி மீனாட்சியை பார்த்ததும் கண்களை அகலமாக விரித்து ஆச்சரியப்பட்டாள். ஏய் மீனு, எப்படி இருக்க? காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தொடர்பே இல்லாம போச்சு. உள்ளே வா. என் விலாசம் எப்படி உனக்கு தெரியும்? வெளியே தயங்கியபடி நின்றிருந்த ராகவனை அழைக்க அப்போதுதான் மாலதிக்கு புரிஞ்சது. ஹேய், கொஞ்ச நேரத்திற்கு முன் நீ தான் ஃபோன் பண்ணியா? எஸ், உள்ளே வா. இருவரும் உள்ளே சென்று அமர்ந்தனர். நீ எதுக்காக வந்திருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. அவளிடம் சாரி என்றான் ராகவன். புன்னகைத்தாள் மாலதி. படிக்கும்போது swimming champion, karate black belt, நீ மல்டி டேலண்ட் உமன், எதுவுமே தெரியாத மாதிரி சாந்தமாக வந்து நிற்கிற. மீனாட்சி எங்கள் காலேஜில் ரொம்ப பாப்புலர் சார். ஒரு சமயம் பக்கத்து காலேஜ் பசங்க நாலு பேர் என்னை ஃபாலோ பண்ணி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எவ்வளவு சொல்லியும் கேட்கலை. மீனாட்சி தலையிட்டு நாலு பேரையும் ரெண்டு தட்டு தட்டு தான் நிலை குலைந்து போயிட்டானுங்க. அப்புறம் எங்கள் காலேஜ் பக்கமே வர்றதில்லை, அவ்வளவு போல்டு உமன். அன்றிரவு மாலதியின் வீட்டிலேயே சாப்பிட்டு திரும்பினர். நீ ஒரு பிளாக் பெல்ட், நான் உன்னை அடித்த போதெல்லாம் கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணாமல் நீ அமைதியாக இருந்துட்ட. திட்டுனா கூட அமைதியாக இருக்க, அதுக்கு காரணம் எங்கள் அப்பா என்றாள். புரியாமல் விழித்தான் ராகவன். எங்கள் அப்பா பெண்களை ரொம்ப மதிக்கிறவர். எப்பவும் எந்த சூழ்நிலையிலையும் நாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவர். எங்கள் அம்மா ஏதாவது தப்பு பண்ணிட்டா சாரின்னு சொல்வாங்க. பரவாயில்லை விடு, இதுக்கு போய் எதுக்கு சாரி எல்லாம் சொல்றேன்னு எங்கள் அப்பா சொல்வார். என்னை நீங்கள் அடிக்கிறீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சா மனசு உடைஞ்சிருவாரு. அதனால தான் இந்த விஷயம் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் வெளியே தெரியக்கூடாதென்று முடிவு செய்து நான் அமைதியாகவே நின்று கொண்டிருப்பேன். கண்கள் கலங்கி மனதளவில் உடைந்து போனான் ராகவன். அவனுடைய ஈகோ மெல்ல வெளியேறி காற்றில் கரைந்து கொண்டிருப்பதை உணர்ந்தாள் மீனாட்சி. இது போன்ற கதைகள் உங்களுக்கு கேட்க பிடிக்கும் என்றால் ASHMI CHANNEL மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும் மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.